Hello friends, welcome to government job ideas. So தமிழக அரசு சுகாதாரத்துறையில் தான் வந்து உங்களுக்கு வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு வந்து பாருங்கள், போஸ்டிங்ஸ்னு பொறுத்த வரைக்கும் ஹெல்த் இன்ஸ்பெக்டரு, ஸோ உங்களுக்கு லேப் டெக்னீஷியன், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நிறைய டைப்பில் போஸ்டிங்ஸ் இருக்குது. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் நீங்கள் 8th pass பண்ணதுல இங்கே டிகிரி வரைக்குமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ எக்ஸாம் அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. சேலரின்னு பொறுத்த வரைக்கும் 20,000 ரூபாய் வந்து இருக்கும். போஸ்டிங் வரைய சேலரியுமே உங்களுக்கு வந்து வேரி ஆகும். ஸோ லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள், 3 ஜூலைக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ அந்த வேலைக்கான அப்ளிகேஷன் ஃபார்ம் நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் கேரியர் சைட்டு. ஸோ திருப்பூர் டிஸ்ட்ரிக்ட்லேருந்து பாருங்கள் உங்களுக்கு டிஹெச்எஸ், ஸோ டிஸ்ட்ரிக்ட் ஹெல்த் சொசைட்டியில் தான் வந்து பாருங்கள் இந்த ரெக்யூர்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அதாவது சுகாதாரத்துறையில் தான் இந்த வேலைவாய்ப்பு உங்களுக்கு வந்திருக்கு. ஸோ இதில் வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து நிறைய டைப்பில் வந்து போஸ்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்த்தோன்னா லேப் டெக்னீஷியன் கேட்டகரி, ஸோ அதுக்கப்புறம் உங்களுக்கு sanitary worker, hospital worker, so உங்களுக்கு ஹெல்த் இன்ஸ்பெக்டர், இந்த மாதிரி வந்து தனித்தனியாக வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ நீங்கள் லேப் டெக்னீஷியனுக்கு அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இங்கே வந்து பாருங்கள் வியூன்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது வந்து நோட்டிஃபிகேஷன். இந்த இடத்துல அப்ளிகேஷன் ஃபார்மே வந்து இருக்குது. இதை நீங்கள் கிளிக் பண்ணால் உங்களுக்கு அப்ளிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 3 ஜூலைக்குள்ளே நீங்கள் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும் இந்த லேப் டெக்னீஷியன் கேட்டகரிக்கு. அடுத்து வந்து பாருங்கள் நீங்கள் வந்து so hospital worker, sanitary worker, so அதுக்கப்புறம் செக்யூரிட்டி, இந்த மாதிரி கேட்டகரிக்கெலாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இதுக்குமே வந்து பாருங்கள் தனியாக வந்து உங்களுக்கு வந்து வியூன்னு கொடுத்து நோட்டிஃபிகேஷன், அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. அடுத்து வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து திருப்பூர் கார்பரேஷனில் வந்து உங்களுக்கான வேலைவாய்ப்பு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பாருங்கள் health inspector category, so MPHW இந்த மாதிரி கேட்டகரிக்கும் போஸ்டிங் இருக்குது. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் தனியாக வந்து பாருங்கள் நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காங்க. ஸ்டாஃப் நர்ஸ் கேட்டகரிக்கு வந்து பாருங்கள் உங்களுக்கு வியூவில் வந்து பாருங்கள் நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து இருக்குது. ஸோ இந்த மாதிரி மெடிக்கல் ஆஃபீஸருக்கு வந்து தனியாக கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி வந்து நீங்கள் எந்த போஸ்ட்டுக்கு நீங்கள் வில்லிங்காக இருக்கிறீங்களோ அந்த போஸ்டிங்ஸ்க்கு வந்து நீங்கள் அப்ளிகேஷன் நோட்டிஃபிகேஷன் வந்து நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ வந்து பாருங்கள் எக்ஸாம்பிளுக்கு வந்து இப்போ இங்கே இருக்குது பாருங்கள் ஹாஸ்பிட்டல் ஒர்க்கர், சானிட்டரி ஒர்க்கர், செக்யூரிட்டின்னு இருக்குது பார்த்தா இந்த போஸ்டிங்க்கான நோட்டிஃபிகேஷன் அப்ளிகேஷன் வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஓகே, இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அப்ளிகேஷன் ஃபார்ம். ஸோ இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து கரெக்டாக நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணிவிட்டு எந்த போஸ்ட்டுக்கு விண்ணப்பிக்க போகிறீங்களோ அந்த போஸ்டிங்கோட நேம்லேருந்து உங்களோட நேம், உங்களோட father name, date of birth, age, so எஜுகேஷன்லேருந்து உங்களோட அட்ரஸ்லேருந்து உங்களோட கம்யூனிட்டி, ஆதார் கார்டு நம்பர்லேருந்து ஃபோன் நம்பர், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் கரெக்டாக நீங்கள் ஃபில் பண்ணிவிட்டு ஸோ என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் வந்து நீங்கள் இணைக்கணும் அப்படிங்கிறத வந்து பாருங்கள் கீழேயே கொடுத்துட்டாங்க. எல்லாமே செல்ஃப் அட்டஸ்டட் டாக்குமெண்ட்ஸ்னே கொடுத்துருக்காங்க பற்றிலாம். எல்லாமே வந்து நீங்கள் ஜெராக்ஸில் வந்து கீழே வந்து சைன் பண்ணி இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் வந்து இணைக்கணும். இங்கே கொடுத்துருக்கிற டாக்குமெண்ட்ஸ் எல்லாத்தையும் கரெக்டாக நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி இதில் அதாவது நீங்கள் சைன் பண்ணி அதை வந்து நீங்கள் அப்ளிகேஷனோட இணைச்சி தான் நீங்கள் வந்து பார்த்தோன்னா போஸ்டரில் சென்ட் பண்ண போகிறீங்க. ஸோ இணைச்சி எந்த அட்ரஸ்க்கு வந்து சென்ட் பண்ணுற மாதிரி இருக்குன்னா இங்கே வந்து பாருங்கள் விண்ணப்பங்கள் அனுப்ப வேண்டிய முகவரினே இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள் அட்ரஸ்ஸு. ஸோ நிர்வாக செயலாளர், மாவட்ட சுகாதார அலுவலர்னு கொடுத்து மாவட்ட நலவாழ்வு சங்கம்னு கொடுத்துருக்காங்க பார்த்தீங்களா. இந்த அட்ரஸ்க்கு நீங்கள் திருப்பூர் அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து போஸ்டரில் சென்ட் பண்ண போகிறீங்க. லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 3 ஜூலை தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதுக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க.
ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா வயது வரம்புனா உங்களுக்கு அதிகபட்சமாக வந்து நீங்கள் 35 வயசுக்குள்ளார இருக்கிறீங்க, நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதையும் கொடுத்துருக்காங்க. ஸோ போஸ்டிங்ஸை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், இங்கே கொடுத்துருக்காங்க. மொத்தமாக 9 விதமான டைப்பில் உங்களுக்கான இது வந்து கொடுத்துருக்காங்க. லொக்கேஷன் வைஸ் ஜாப் வந்து இருக்கும். ஸோ அதாவது ஹாஸ்பிட்டல் ஒர்க்கரு, சப்போர்ட் ஸ்டாஃப்க்குலாம் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் 8th நீங்கள் பாஸ் பண்ணியிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். தமிழ் வந்து கட்டாயமாக உங்களுக்கு எழுத படிக்க வந்து தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 8,500 ரூபாய் சேலரி வந்து வரும். அடுத்து வந்து பாருங்கள், multi purpose hospital worker, sanitary worker, செக்யூரிட்டிக்கெலாம் வந்து பாருங்கள், 8th நீங்கள் பாஸ் ஆயிருந்தாலும் சரி, ஃபெயிலாக இருந்தாலும் சரி நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். 8,500 ரூபாய் சேலரி வந்து வரும். மொத்தமாக ஒரு 31 வேகன்சி வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ ஜாபோட வேகன்சியோட பிளேசிங் வந்து பாருங்கள் எங்கெங்கே இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து கொடுத்துருக்காங்க. பற்றில இங்கே தான் வந்து உங்களுக்கான ஜாப் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இங்கே வந்து இங்கே உங்களுக்கு இங்கேயே வந்து சொல்லியிருக்காங்க. இதை நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஓகே, இது வந்து பார்த்தோன்னா செகண்ட் நோட்டிஃபிகேஷன். ஸோ இது வந்து பாருங்கள் உங்களுக்கு வந்து MPHW கேட்டகரிலையும் ஸோ ஹெல்த் இன்ஸ்பெக்டருங்கிற கேட்டகரிக்கும் வந்து பாருங்கள் இதில் போஸ்டிங்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 14,000 ரூபாய் சேலரி வந்து வரும். ஒரு 16 வேகன்சி வந்து கொடுத்துருக்காங்க. இதில் குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், நீங்கள் வந்து 12th வந்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். அதில் வந்து பாட்னி, பயாலஜி, ஜுவாலஜி இந்த மாதிரி நீங்கள் படிச்சிருக்கணும். அதேமாதிரி 10th வந்து பார்த்தோன்னா தமிழ் வந்து நீங்கள் கட்டாயமாக ஒரு லாங்குவேஜாக எடுத்து படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் பார்த்தோன்னா 2 இயர்ஸ் வந்து நீங்கள் வந்து ஸோ மல்டி பர்பஸ் ஹெல்த் ஒர்க்கருக்கான கோர்ஸோ இல்லைனா வந்து ஹெல்த் இன்ஸ்பெக்டர் கோர்ஸோ சானிட்டரி இன்ஸ்பெக்டர் கோர்ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் படிச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. 35 வயசுக்குள்ளார இருக்கிறீங்க, இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான ஜாப் லொக்கேஷனுமே வந்து பாருங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. இங்கே தான் உங்களுக்கான பிளேஸாக போஸ்டிங் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துலேயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதுக்கு நீங்கள் வில்லிங்காக இருந்தீங்கன்னா அப்ளிகேஷன் ஃபார்ம் நான் சொன்ன மாதிரி அதை நீங்கள் டவுன்லோட் பண்ணி கரெக்டாக நீங்கள் வந்து ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாம் இணைச்சு ஸோ இங்கே வந்து பாருங்கள் திருப்பூர் அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. இந்த அட்ரஸ்க்கு வந்து நீங்கள் வந்து போஸ்ட் வழியே சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து 3 ஜூலைக்குள்ளே நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா வேறு வேறு போஸ்டிங்ஸ்க்கு வந்து நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இந்த நோட்டிஃபிகேஷன், இந்த அப்ளிகேஷன் லிங்க்ஸ் எல்லாமே வந்து நான் கீழே வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுக்குறேன். ஸோ செக் பண்ணிக்கோங்க. Thank you friends.